ஒரு கட்டாய கல்யாணம் கன் பாயிண்ட் மேரேஜ் அந்த மாதிரி ஒரு கட்டாய கல்யாணம் என்ன சொல்லுவாங்கனாக்கா இந்த படிச்ச பையன் யாராவது ஊர்ல கவர்மெண்ட் எக்ஸாம் பாஸ் பண்ணி இருந்தானாக்கா அவனை போய் கடத்திட்டு கொண்டு போய் கிராமத்தில் ஒரு பொண்ணோட கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க அந்த மாதிரி இங்க வந்து பாஜக வந்து அதிமுகவை துப்பாக்கியை காமிச்சு கடத்திட்டு போய் ஒரு கட்டாய கல்யாணம் பண்ணியிருக்காங்க இது வரைக்கும் யாருக்கும் மாப்பிள்ளைக்கு சம்பந்தமே இல்லை மாப்பிள்ளைக்கு எந்த விதமான விருப்பமும் இல்லை கட்டாயப்படுத்தி இது இது திருமணத்தை செஞ்சு வச்சுருக்கிறாங்க இந்த திருமணம் எவ்வளோ நாளைக்கு நிற்கும் தெரியல முன்னாடியே ஒரு தடவை இந்த மாதிரி தான் சேர்றேன்னு சொல்லி அப்புறம் பிரிஞ்சு வாழ்ந்தாங்க இப்போ திருப்பி இப்போ கட்டாய கல்யாணம் பண்ணி வச்சுருக்கிறாங்க இது கட்டாய கல்யாணமாக நிச்சயதார்த்தமாக எனக்கு தெரியல இது அத்திருப்பூடுமா நிற்குமான்னு எனக்கு தெரியல ஆனால் ஒன்னே ஒன்று தெரியுது அடிமட்டத்தில் இருக்கும் அண்ணா திராவிட முன்னேற்ற தொண்டர்கள் உண்மையாகவே இரட்டலை மீது பாசம் கொண்டு எல்லா காலகட்டத்திலும் சோதனை காலத்தில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு இருக்கும் அந்த இரட்டலை மீது பாசம் கொண்டு அந்த க மீது பாசம் கொண்டு இருக்கும் தொண்டர்கள் என்னை பொறுத்தவரைக்கும் இந்த ரெண்டு மூன்று நாட்களிலே பல கிராமத்தில் அவர்களிடம் பேசும்பொழுது அவர்களுக்கு இந்த கட்டாய கல்யாணத்தில் ஒரு துளி கூட விருப்பம் இல்லை ஒரு விருப்பமில்லாத உறவாகத்தான் இதை அவர்கள் பார்க்கிறார்கள் இது தமிழ்நாட்டு மக்களும் இதை வந்து ஒரு விருப்பம் இல்லாத ஒரு கூட்டணியாகத்தான் பார்க்கிறார்கள் நான் வன்மையாக கண்டிக்கிறேன் வன்மையாக கண்டிக்கிறேன் அப்படி பேசியிருக்க கூடாது ஒரு பொறுப்புள்ள அமைச்சர் குறிப்பாக அவர் ஒரு பேராசிரியர் அவர் அந்த மாதிரி பேசியிருக்க கூடாது என்னை பொறுத்த வரைக்கும் முதலமைச்சர் ஒரு நடவடிக்கை எடுத்திருக்கிறார் ஆனால் அந்த நடவடிக்கை பத்தாது என்று பல பேரோட கருத்து அந்த கருத்து ஒரு நியாயமான கருத்தாக தான் எனக்கு படுகிறது இன்னும் கொஞ்சம் இன்னும் கடுமையான நடவடிக்கை எடுத்திருக்கணும் ஏன்னா இந்த மாதிரி பொது வாழ்க்கையில் இருப்பவர்கள் ஒரு பொது மேடையில் பொறுப்புள்ள பதவியில் இருப்பவர்கள் அத்தகைய கருத்துக்களை சொல்லக்கூடாது அவர் சொல்லி இருக்க கூடாது என்னை பொறுத்த வரைக்கும் முதலமைச்சர் இன்னும் ஒரு கடுமையான நடவடிக்கை எடுத்து இருக்கலாம் அப்படி ரெண்டு ரெண்டும் நிறைய சில வேற கட்சி கூட தனியாக தான் போட்டியிட போகுதுன்னு நினைக்கிறேன் நானு வேற கட்சி நாம் தமிழர் மட்டும் இல்லாம இன்னொரு கட்சி பெரிய நீங்க சொல்லிக்கலாம் அதுவும் தனியா தான் போட்டியிட போகுது அது தனியா தெரியல தனியா தனியான்னு போட்டிடுறது அவங்களுடைய உரிமை அவங்க போட்டிட்டே இருக்கலாம் என்ன போட்டிட்டு சரி என்னை பொறுத்தவரை இந்தியா கூட்டணி வலுமையாக வலுவாக இருக்கிறது இந்தியா திராவிட முன்னேற்ற கழக தலைமையில இருக்கும் இந்தியா கூட்டணியில இருந்து யாரும் விலகி போக போறது இல்லை எல்லாரும் வலுவாக இருக்கிறோம் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு மல்டி கானட் போட்டியில இந்தியா கூட்டணி வெற்றி பெறும் என்றுதான் நான் முழுமையாக நம்புகிறேன் தெரியல நீங்க அந்த கட்சி பேர நீங்க சொன்னீங்கன்னா தரிசி போட்டிடுமா இல்லையா நான் நாரோட சொல்லுவேன் இல்ல நாளைக்கே புதுசா ஒரு கட்சி ஆரம்பிக்கலாம் யாருக்கு சொன்னா இப்பதான் ஒருத்தருக்கு பதவி போச்சு அவருக்கு போய் தியானம் பண்ணிட்டு வந்து ஒரு கட்சி ஆரம்பிக்கலாம் யாருக்கு தெரியும் எனக்கு தெரியல என்னை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு இந்தியா கூட்டணியை நாடி வரும் யாராவது வந்தார்கள் என்றால் அவர்களை சேர்க்கலாமா வேண்டாமா என்ற முடிவை வந்து திராவிட முன்னேற்ற கழகம் தான் தமிழ்நாட்டை பொறுத்தவரைக்கும் எடுக்க வேண்டும் இந்த மாநில உரிமைகளுக்கு அது நல்ல நல்ல முடிவு எனக்கு தெரியும் ஜஸ்டிஸ் குரியன் ஜோசப் மேல அவர் அசோக் வர்தன் செட்டி ப்ரொஃபசர் நாகநாதன் வச்சு ஒரு கமிட்டி போட்டிருக்காங்க எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் மாநிலங்களுக்கு அதிக உரிமைகள் கொடுக்க வேண்டும் டெவல்யூஷன் ஆஃப் பவர் வந்து மாநிலங்களுக்கு வர வேண்டும் சிலதெல்லாம் வந்து மத்திய சென்றிருக்கும் சென்று சில உரிமைகள் எல்லாம் மாநிலத்துக்கு வர வேண்டும் இவர்கள் முதல்ல அறிவிக்கை வந்து தயார் செய்ய வேண்டும் அதுக்கப்புறம் அது ஒரு விவாத பொருளாக மாறி அது ஒரு அரை ஒரு பொலிட்டிக்கல் ஆக்சனாக மாறும் என்று மூலமையாக நம்புகிறது அருவாள ரொம்ப கொடூரம் இந்த மாதிரி சம்பவம்லாம் நடக்கிறது அது வந்து பேப்பர்ல தான் படிச்சேன் ஆனால் அந்த பகுதியில வந்து அது சமுதாய ரீதியான இருக்கும் வேறுபாடுகள் நடந்ததா இல்லைன்னா அது ஒரு உள்தகரால் நடந்தா எனக்கு தெரியல தெரியல ஆனா இதெல்லாம் வன்மையாக கண்டிக்க வேண்டும் இன்னும் கடுமையாக நம்ம வந்து இன்னும் செக்கிங் பண்ண வேண்டும் அப்புறம் வந்து மாணவர்களுக்கிடையே இன்னும் நிறைய ஹவுன்சிலிங் அதெல்லாம் நிறைய பண்ண வேண்டும் ரொம்ப வருத்தம் அளிக்கிறது ஒரு மாணவன் போய் இன்னொரு மாணவனை அருவாளால் வெட்டுகிறான் என்ற செய்தி தமிழ்நாட்டில் படிக்கும்பொழுது ரொம்ப வேதனையாக இருக்கிறது அதே சமயத்தில் அது வந்து சமுதாய ரீதியான வேறுபாடுகளால் வந்ததா இல்லை வேறு ஏதாவது காரணமாக எனக்கு தெரியல இப்போ பத்திரிகை செய்தி மூலமாக தான் எனக்கு வந்து அரசாங்கத்தை மட்டுமே இதில் எல்லாம் குறை சொல்ல முடியாது சமுதாயத்தில் வர பிரச்சனைகளுக்கெல்லாம் சமுதாயம் கூட சில தீர்வு காண வேண்டும் சமுதாய ரீதியாக மற்ற மற்ற அமைப்புகளும் கொண்டு வரும் அரசாங்கம் வந்து போஸ்ட் ஃபேக்டோ தான் சில சமயம் வந்து பண்ணணும் ஆத்திரத்தில் ஒருத்தர் உத்தரவு வெட்டிட்டாங்கன்னா அதை வந்து அரசாங்கம் தடுக்க முடியாது ஆர்கனைஸ்ட் கிரைமை ஆர்க அரசாங்கம் தடுக்கலாம் ஆனால் கிரைம் ஆஃப் ஃபேஷன் ஒரு ஆத்திரத்திலேயோ ஒரு ஒரு திடீர்னு ஒரு மூ ஒரு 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 வேகத்திலேயோ யாராக பண்ணிட்டாங்க அரசாங்கம் வந்து அரசாங்கம் தடுக்க முடியாது அது டெஃபினட்டாக ஆக்சன் எடுக்கலாம் பண்ணலாம் சமூக வலைதளங்கள் இந்த மாதிரி இருக்குன்னா அதை ரெகுலேட் பண்றது ரொம்ப கஷ்டம் எல்லாரும் நினைக்கிறாங்க சமூக வலைதளத்தில் ரெகுலேட் ரெகுலேட் பண்ணுறது கஷ்டம் இன்னைக்கு இதில் இல்லாட்டி டார்க் தாண்டி போயிடுச்சு அதுக்கு டெக்னாலஜியே கிடையாது இப்போ நீங்க வந்து ஒரு செய்தியை பாக்கணும் ஒரு இதை பார்க்கணும் எப்படி தடுக்கிறது ஒரு வெப்சைட் நம்ம பிளாக் பண்ணாம இன்னொரு வந்துடும் அது டார்க் வைப் வந்துடும் அதனால இனிமேல் சோஷியல் அவேர்னஸ் தான் பண்ணும் எல்லா பாரமும் சமுதாய மாற்றத்தை கொண்டு வரதுக்கும் அரசாங்கம் அரசாங்க அட்மினிஸ்ட்ரேஷன் பண்ணலாம் ஆனா சமுதாய மாற்றத்தை கொண்டு வருவதற்கு சமுதாய அமைப்புகள் தான் கொண்டு வருவாங்க இருபத்தி ஆறுல கூட்டணி ஆட்சி எலெக்ஷன் ரிசல்ட்டை பொறுத்து தான் இருக்கும் எலெக்ஷன் ரிசல்ட்டை பொறுத்து தான் அந்த முடிவுகள் எடுக்கலாம் ஆனா அரசியல் கட்சிகள் எல்லாருக்குமே அரசாங்கத்துல பங்கேற்க வேண்டும் என்ற ஆசையோடு தானே தேர்தலில் நிக்கிறோம் அது ஒரு யதார்த்த ஆசை தானே எல்லாருக்கும் இல்ல இல்ல எனக்கு கொடுக்கவே மாட்டாங்க ஏன்னா நான் வந்து நான் கட்சியை எடுத்து நான் ஒரு திசையில எடுத்து சொல்லுவேன் ஒரு ஸ்டைல நடத்தி சொல்லுவேன் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த காங்கிரஸ் கட்சி தமிழ்நாட்டில் இருக்கிற காங்கிரஸ் கட்சியோ டெல்லியில் இருக்கிற அகில இந்திய காங்கிரஸோ தயாராக இல்லை அதனால் என்னை அந்த பதவியில நியமிக்க மாட்டார்கள் என்று நான் வந்து உறுதியாக இருக்கிறேன் அப்படி நான் சொல்லல என்ன என்னை விட நேர்மையானவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்கன்னு அர்த்தம்